போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் கடகராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத கோள்களுடைய சாரத்தை கொண்டு பொது பலனாக பேசுவோமே. ஜனனகால ஜாதகத்துல நல்ல திசா புத்தி இருந்துட்டதுன்னா கோல்சாரத்தினுடைய பலன் இன்னும் அற்புதமாக இருக்கும். சரி, இந்த கோள்களுடைய சாரம் அப்படின்னா கோள்களுடைய நகருதல்னு சொல்றோம். ஒவ்வொரு தமிழ் மாதத்தையும் நம்ம எப்படி முடிவு பண்றோம்? சூரியன் எங்க இருக்காரோ அதை தமிழ் மாதமா வச்சிருக்கோம். அப்போ சிம்மத்துல சூரியன் இருக்கக்கூடிய ஒரு மாத காலம், இதை தான் ஆவணி மாதம் அப்படின்னு சொல்றோம். சிம்மத்துல சூரியன் இருக்கக்கூடிய ஒரு மாத காலம், இது ஆவணின்னு சொல்றோம். கடகராசி நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எப்படி இருக்கு அப்படிங்கறத ஒரு சிறு குறிப்பா பார்ப்போம். கடகராசிக்கு ரெண்டாம் வீட்டுல சூரியன் இருக்கார். இப்போ ரெண்டுல கேதும் இருக்கிறார். நிறைய குழப்பம் வந்துடும். ரெண்டுல கேது இருக்கிறாரு, ரெண்டுல சூரியனும் உட்கார்ந்துருக்கார். தனஸ்தானமாச்சே. எல்லோருடைய வாழ்க்கையிலையும் பொருளாதாரம் ரொம்ப அவசியம். ஏற்கனவே ரெண்டுல கேது இருந்து பணத்துல தடுமாற்றங்கள் எல்லாம் இருக்கு. குடும்ப ஜனங்கள்ல நம்முடைய வார்த்தைக்கு ரொம்ப முக்கியத்துவம் இல்லை, நம்ம சொல்றதெல்லாம் எதிர்மறையாகவே எடுத்துக்கிறாங்க. இது போன்ற நிலைகள் எல்லாம் கடகராசி நண்பர்களுக்கு சற்று காலமாகவே இருந்திருக்கும். சூரியனும் இப்போ ரெண்டாம் வீட்டுக்குரியவர் ரெண்டுல வந்துட்டாரு. இது ரொம்ப சிறப்பான விஷயமா தான் எடுத்துக்கணும். சூரியன் அந்த வீட்டுல ஆட்சி ஆகிறார். எப்பயுமே சூரியன் ரெண்டுல இருந்தா சொல்லிடுவாங்க, பேசுற வார்த்தையில ரொம்ப நிதானம் தேவை, சுருக்குன்னு யாரையும் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது, அவர்களுடைய மனம் நொந்து போகிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது, எப்பவும் யாருமே அதை செய்யக்கூடாது. ரெண்டுல சூரியன் இருக்கிறவங்க சீக்கிரம் செய்வாங்களாம் ஜனனகால ஜாதகத்துல. அப்போ எது எதுல கவனமாக இருக்கணும். அப்ப ரெண்டாம் வீட்டுல சூரியன் வந்தார்னா கோல்சாரத்துல ஆட்சியாகக்கூடிய சூரியன் ஆச்சே, அப்போ பொருள் வரவு நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். தனஸ்தானம் தானே. ரெண்டு குரியன் ரெண்டுல ஆட்சி ஆனார்னா பொருளாதாரத்துல நல்ல வரவுகள் இருக்கும், பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். இருந்தாலும் கண்கள்ல கொஞ்சம் குறைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படுது. சற்று கண்களை நல்லா பாதுகாப்பா பார்த்துக்கணும். கொஞ்சம் வெளியில எல்லாம் வாகனத்துல போறோம்னா ஒரு கண்ணாடி அணிஞ்சுக்குங்க. ஏதாவது பூச்சி அடிக்கிறது, தூசு அடிக்கிறது, சின்னதா ஒரு குறை ஏற்படுத்தி அதை பெருசு பண்ணிடும். வெப்ப கிரகம் இல்லையா சூரியன் ரெண்டுல இருக்கக்கூடிய காலத்துல கண்களை ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். மூன்றிலே செவ்வா, செவ்வா மூன்றுல இருக்கிறது ரொம்ப விசேஷம். மூணுல இருக்கக்கூடிய செவ்வா ரொம்ப விசேஷம். இடம் சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல லாபத்தையும் உடல் ஆரோக்கியம், சற்று சற்று நாட்களாகவே எங்களுக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பா இல்லைன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் தேக ஆரோக்கியம் கூடும்.
எதிரிகள் எல்லாம் உங்களை கண்டு விலகி போகக்கூடிய அற்புதமான காலம். ரொம்ப நாளா தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறான், இவனால எனக்கு பிரச்சனையே தாங்க முடியலப்பா அப்படின்னு நினைச்சவர்களுக்கெல்லாம் இந்த மூன்றில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஒரு தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் ஏற்படுத்துறார். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி கொடுக்கிறார். இடம் சார்ந்த விஷயத்திலையும் வாகனம் சார்ந்த விஷயத்திலையும் ஒரு யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை கொடுக்கிறார். அற்புதமான விஷயம். இருந்தாலும் வாகனத்துல சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கடகராசி நண்பர்கள்லாம் வாகனத்துல ஏதாவது ஒரு செலவுகளை வச்சிருவார். வாகனத்துல ஏதாவது சிறு சிறு செலவுகள் செய்துக்கிட்டே இருக்கணும். பேசாம புதிய வாகனம் வா மாத்திடலாமாங்கிற எண்ணம் வரும். புதிய வாகனம் வாங்குறதெல்லாம் நன்மைகள் எல்லாம் ஏற்படும். தாயாரோடு தாயாருடைய ஆரோக்கியத்திற்காக சிறு சிறு செலவுகள் செய்தாலும் அவங்களோட நீங்க ரொம்ப இணக்கமா போக வேண்டிய காலம். அம்மா என்ன சொல்றாங்களோ அதை கொஞ்சம் கேட்டுக்கிட்டு போங்க. அவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக சிறு சிறு செலவுகள் செய்யறதுல தப்பல்ல. அவங்கள நல்லா பார்த்துக்கிற வரைக்கும் கடகராசி நண்பர்களுக்கு நற்பலன்கள் எல்லாம் இன்னும் அதிகமாகிட்டே இருக்கும். தந்தையாரோடு இணக்கமா போங்க. முன்னோர்களுடைய வழிபாடு வச்சுக்கோங்க நல்லா. முன்னோர்களுடைய வழிபாடு நல்லா வச்சுக்கோங்க. இந்த மாதத்துல உங்களுடைய தாய் தந்தையினரோடு எவ்வளவு இணக்கமா போறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகளும் ரொம்ப அதிகமாக இருக்கும். நல்ல லாபங்கள் ஏற்பட்டு செலவும் செய்வீங்க. அந்த செலவை கொஞ்சம் நிதானம் பண்ணிக்கோங்க. வருமானம் இருந்தது, லாபமாச்சு, நான் செலவு பண்றேன் அப்படின்னா செலவை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. ஒரு இடத்தை வாங்குறதுக்காகவோ வாகனங்களை வாங்குவதற்காகவோ செலவுகள் செய்யறதுல தப்பில்லை. அதுல ஒரு முதலீடு, ஒரு பிரதிபலன் இருக்கும். ஒரு ஆடம்பர பொருளை போய் செலவு செய்தோம்னா என்ன ஆகும்? இந்த மாதத்துல அந்த குறிப்பு இருக்கு. ஆடம்பர பொருளுக்காக சில செலவுகள் செய்யக்கூடிய குறிப்புகள் இருக்கு. சுப செலவுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. நம்ம சுப செலவுகள் ஏற்படுத்துவோம். ரொம்ப நாளா வேலையில எனக்கு கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலை இருக்கு, வேலை சார்ந்த விஷயத்துல அனுகூலம் இல்லைன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல ஒரு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்க உணர முடியும். கடகராசி நண்பர்கள், சிறு சிறு விரயங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இருந்தாலும் அந்த செலவுகள் எல்லாம் ஆக்கப்பூர்வமானதாக நன்மையான விஷயங்களாக ஏற்படுத்திக்க வேண்டியது அவசியம். ஏன்னா செலவுகள் நடக்க போறது ஒரு குறிப்பு இருக்கு ஜாதகத்துல. இந்த கோள்களுடைய சாரத்தை கொண்டு கணிதமிடுகின்ற பொழுது செலவுகள் நடக்கக்கூடிய மாதமாக இருந்தாலும் அந்த செலவுகள் எல்லாம் ஆக்கப்பூர்வமானதாக பலனுள்ள செலவுகளாக மாற்ற வேண்டியது அவசியம். இதெல்லாம் தான் ஜோதிடத்தினுடைய குறிப்புகள். ஒரு விஷயம் நிகழப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறோம், அதை எப்படியெல்லாம் நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணுங்கிறது தான் ஜோதிடம் பல குறிப்புகள் நமக்கு சொல்லுது. இதையெல்லாம் சரியா பயன்படுத்திக்கிட்டாவே எதிர்காலத்துல ஒரு நன்மையான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அப்போ இந்த ஜோதிடம் எதெல்லாம் நமக்கு பயன் கொடுக்குதோ அதையெல்லாம் பயன்படுத்திக்கலாம்.
வாகனத்தை மாற்றணும்னு என்ன இருக்கிறவங்க வாகனத்தை புதிய வாகனத்தை மாற்றுங்க. செலவுகள் நிறைய வாகனத்துக்கு அடிக்கடி செலவு செஞ்சுட்டே இருக்கிறவங்களாம் மாற்றத்துக்கு உண்டான விஷயங்கள் அமையுது. தாய் தந்தையினரோடு இணக்கமாக போங்க. நன்மையான பலன்கள் இன்னும் அதிகமாகும். இதுக்கு இறை வழிபாடு தேவை. அம்மன் கோவிலில் இறை வழிபாடு வச்சுக்கோங்க, ரொம்ப நன்மையான விஷயங்கள் நடக்கும். சரி, எல்லாருக்குமே எல்லா ராசியினருக்கும் ஒரு குறிப்பு சொல்றோம் இல்லையா? தியானம் ரொம்ப அவசியம். அருகில் இருக்கக்கூடிய கோவில், அதுவும் அம்மன் கோவில்ல கடகராசி நண்பர்கள் தியானம் ஒரு பத்து நிமிடங்களாவது இந்த கண்களை மூடி புருவ மத்தியில உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதையெல்லாம் நல்லா பிரார்த்தனை செய்து இறைவனுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. பத்து நிமிடம் டெய்லியும் வேலைக்கு போறதுக்கு முன்னால இந்த வேலையை செய்துட்டு வேலைக்கு போங்க. மாலை பொழுதுல ஒரு நன்றி சொல்வதற்கு ஒரு பத்து நிமிஷம் இந்த புருவ மத்தியில வீட்லயே கூட செய்யலாம். புருவ மத்தியில எண்ணத்தை வச்சு இன்றைய பொழுது நல்லதாக அமைஞ்சதுக்கு இறைவனுக்கு ஒரு நன்றி சொல்கின்ற வளமாக இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சுக்கோங்க. அற்புதமான பலன்கள் எல்லாம் நடப்பதை நீங்களாகவே உணர முடியும். இது ஒரு நாள்ல மாறாது, ஒரு ஒரு பத்து நாள்ல எல்லாம் மாறாது. தொடர்ந்து செய்துக்கிட்டே வாங்க. எவ்வளவு நன்மைகளை நீங்க அனுபவிக்கிறீங்கிறது சிறிது காலத்தில் நீங்க புரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்க விட மாட்டீங்க. அது விடுதோ இல்லையோ, நீங்க விட மாட்டீங்க. அதுக்கப்புறம் பயிற்சி செய்யுங்க, நன்மையான விஷயங்கள் ஏற்படுத்திக்கங்க. நல்ல தேக ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுளும் பொருள் வரவும் ஏற்படட்டும்னு எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை கடகராசி நண்பர்களுக்காக நாமும் வேண்டிக்குவோம். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.